ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, துலா மாதம், ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 20.10.2024 ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம். திருத்தியை 12 நாழிகை மாத்திரம் இருப்பதால் இன்றைய தினம் சதுர்த்தி திதியே சிராத்தமாக அனுஷ்டிக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் 18 நாழிகை மாத்திரம் இருக்கிறது. நேற்றைய தினமே கார்த்திகை விரதமானது அனுஷ்டிக்கப்பட்டு விட்டது. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம் 18 நாழிகை, அதாவது மதியம் 1:45 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகமானது 33 நாழிகையும் பத்ராகரணமானது 12 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இரவு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் கிருஷ்ண பட்சத்தினுடைய சதுர்த்தியாக இருப்பதால் சங்கடஹர சதுர்த்தி என்பதாக விநாயகப் பெருமானை விசேஷமாக ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான விநாயகப் பெருமானை நம்மளால் முடிந்த ஒரு அருகம்பில்லோ அல்லது தேங்காவோ புஷ்பங்களோ விசேஷமாக உள்ள புஷ்பங்கள் அனைத்தையும் பகவானுக்கு ஆராதிக்க கொடுத்து நாம் விரதம் இருந்து கிரகத்தில் முடிந்தால் கிரகத்திலோ பூஜித்து நாம் சமஸ்த சங்கடங்களையும் போக்கிக் கொள்ள தினமாக அமைந்திருக்கிறது. விநாயகப் பெருமானை ஆராதித்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக அறிகிறோம் இன்றைய தினத்தை. நாளை பார்ப்போம். வணக்கம்.